ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. ஆதிக்கமான ஆளுமை செயல் படுத்தவரும் என்று முதன்மை எதிர் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலகடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் பெற்ற ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரி, வரும் அக்டோபர் எட்டு முதல் உங்கள் வாழ்க்கையை ஆதாய தனமாக அதிர்ஷ்டதனமான மெகா தனயோகம் அடிக்கப் போகிறது. ஏனெனில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரர் உங்கள் ராசிக்கு எப்பொழுதுமே சிவராஜ யோகத்தில் யோகத்தை தரும் ராஜயோக கரங்களில் முதல் தரமான கிரகம் குரு பகவான். அப்படிப்பட்ட பெரும் தனக்காரன் குரு பகவான் அக்டோபர் எட்டு முதல் உங்கள் வாழ்க்கையை ஆதாய தனயோகத்தை அடிக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவர் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவிற்கு அப்பன் பழனியப்பனை போல உங்களுக்கு முருகபெருமானி அனுக்கிரகம் பெற்ற நீங்க அக்டோபர் எட்டு முதல் அதிர்ஷ்ட காட்டில் மிதக்க போறீங்க. எண்பத்தி எட்டு நாள், அதாவது உங்கள் வாழ்க்கையில் அக்டோபர் எட்டு முதல் டிசம்பர் இருபது வரை உங்கள் வாழ்க்கையில் எழுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் பெரும் தனம் கிடைக்க போகுது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இழந்த சொத்துக்களை மீண்டும் பெற போறீங்க. எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்தில் நீங்கள் ராஜாவை மிளிரப் போறீங்க. தனம் பணம் உங்களுக்கு குவிய போகிறது. அரசியலில் ஏற்கனவே சிம்மராசிக்காரர்கள் சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு திடீரென்று ராஜயோக பதவிகள் கிடைக்கும். திடீரென்று அரசியல் மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும். திடீரென்று ஏற்கனவே அரசியலில் மந்திரியாக இருப்பவர்களுக்கு இன்னொரு லாக்காக்கள் ஒதுக்கப்பட்டு இரண்டு லாக்காக்களை பார்க்கக்கூடிய இந்த தொண்ணூறு நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் தனம் கிடைக்கும். நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன் என்று நாடும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு எந்தோளா, நினைத்து செயல்படு எந்தோளா என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நான் ஏன் பிறந்தேன், எதற்கு பிறந்தேன் என்று கேலிகள் கூத்தினாலும் மற்றவர்கள் காரி துப்பம் அவமானத்திலாக இருந்த நீங்கள் உங்களுக்கு தான் அதிர்ஷ்ட காற்று அடிக்கும் ஆதாய காலம் வருகின்றது. அக்டோபர் எட்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் எட்டில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கடகராசியில் வருகிறார். அது கன்னிகாமனைக்கு பதினொன்றாம் இடம். தனராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் தனக்காரன் வந்தால் பணம் குவியும், பணம் கட்டுக்கட்டாய் குவியும். பீரோல் வைத்து அழகு பார்க்கலாம். தங்க நகையில் பொன்னாபரணங்களை வாங்கி குவிக்கலாம். தொண்ணூறு நாட்களில் சிலர் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசியில் அக்டோபர் எட்டு முதல் டிசம்பர் இருபது தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய யோகம் ஏற்படும். சில தங்க காசு மாலையை உடம்பில் அணியக்கூடிய ராஜ யோகம் ஏற்படும். சிலருக்கு புதையல் போன்ற லாட்ரி யோகமும் மெகா துணையோகம் உள்ள சொத்து ஸ்திரச்சொத்து அமையும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி வரும், எந்த வகையில் வரும் தெரியாது. ஆனால் வரவேண்டிய ஸ்திரச்சொத்து, மூதாதையார் சொத்துக்களும் உங்களை தேடி வரும். பாரம்பரிய சொத்தும் உங்களை தேடி வரும். ஏற்கனவே கொடுத்த பணபரமும் தனபரமும் உங்களை தேடி வந்து திக்குமுக்காட வைக்கும். இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் ராஜா என்பதை நிரூபிக்கக்கூடிய காலங்கள் சிம்மராசிக்கு வந்துவிட்டது. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏளனங்கள், கேவலங்கள், கேலி கூத்துகள் இருந்தாலும் அக்டோபர் எட்டிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பணமழையில் நீங்கள் நனைய போறீங்க. நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க போறீங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகருக்கு சுக்கிர பகவானும் குரு பகவான் தொடர்பு இருந்தாவே யோகம் என்பார்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் லட்சங்களை கொடுக்க அதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு ஜீவனாதிபதியாக வருகிறார். குரு பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு ஐந்துக்கும் எட்டு என்று சொல்லக்கூடிய துசியானத்துக்கும் அதிபதியாகி பன்னிரெண்டாம் பெட்டில் வரையும் பொழுது விபரீத ராஜயோகம் அமையப் போகிறது. அது ஐந்து குடிமை எட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு காரகத்தை பெற்றால் அதிர்ஷ்ட வழி ஆதாயம், புதையல் வருமானம், லாட்ரி வருமானம், உயில் வருமானம், வெளிநாட்டு வழி வாழ் வருமானம், மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லுவோம் டாலர் வருமானம், எதிர்பார்க்க ஏற்கனவே வாங்கிப்பட்ட ஹைரங்கில் வாங்கிய சொத்துகள் லட்சங்களை கோடிகளில் குவிக்கக்கூடிய நேரம், மண்மனையில் ஸ்திரச்சொத்து யோகம், மனைவழி ஆதாயம், நண்பர்களால் கூட்டாளிகளால் ஆதாயம். ஆக மொத்தத்தில் இந்த தொண்ணூறு நாட்களில் பணமழையில் நனைய போறீங்க. இந்த காலகட்டங்கள் நண்பர்கள் சிம்மராசிக்காரர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். அவன் செய்த தொழிலை விரிவுபடுத்தலாம். இந்த காலனின் தங்க ஆபரண பொன்னாபரண நகை வாங்கி குவிக்கலாம். நீங்கள் கோல்டு ஜுவல்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய நகை வியாபாரத்துக்கும் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாம். மண் வீடு மனை ஸ்திரச்சொத்து ஆரம்பிக்கலாம். சுப செலவுகள் தொண்ணூறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சுபம் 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 என்று கொள்ளக்கூடிய ஸ்திரம் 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 என்று கூடிய இந்த ஸ்திரராசிக்கு பன்னெண்டில் பணக்காரன், பெரும் பணக்காரன், மெகா கோடிகளை தரக்கூடிய குரு பகவான் வரும்பொழுது உங்களுக்கு பணமழையில் காசு மழையில் நனைய போறீங்க. காசு பணம் துட்டு துட்டு பணி மணி என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் காசு பணம் துட்டு மணியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்களும் இந்த தொண்ணூறு நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவானும் நல்ல நிலையிலிருந்து ஆயத்தை ஆதாயத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றால் மற்ற கிரகங்கள் உங்களை உங்களுக்கு ராகு பகவான் என்று சொல்லி கரும் பகவானும் எந்திரத்திலிருந்து அள்ளி கொடுப்பதில் மிக பெரும் யோகத்தை தனயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவருடைய ஒன்பது விசேஷ பார்வை தொண்ணூறு நாட்கள் இந்த மீனமனையை பார்க்கும்போது மீனமனை காலப்புருஷனுக்கு பன்னெண்டுக்குரியவரும் உங்கள் ராசிக்கு எட்டுக்குரியவரும் வெளிநாட்டு வழி வருமானத்தை டாலர் பணமாத்தை அள்ளித்தரப்போகின்றது. இந்த நாட்களை வெளிநாட்டு பணத்தை வைத்து நீங்கள் கோடி கோடியாய் அள்ள போறீங்க. மிகப்பெரிய ராஜாவை வரப்போறீங்க. அதிர்ஷ்ட காற்று அடிக்கும் நேரமும் ஆனந்த மலையில் பணமழை நனையும் நேரமும் சுகபோகங்கள் சொத்து சுகங்கள் கிடைத்து நீங்கள் பளிச்சிடும் முகத்தில் தேசஸ் கிடைத்து ராஜாவாய் வலம் வரப்போறீங்க. ஏன் உலகத்தை சுற்றி பார்க்கும் நேரமும் உலகம் சுற்றும் வாலிபன் என்ற பேரும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. க கையில் பணமும் பையில் பணமக மிகுந்த யோகமும் உங்கள் உடம்பெல்லாம் ஆபரண யோகமும் சொத்து சுகத்தை தேக்கக்கூடிய யோகமும் கடன் வழக்கு வம்புகளிலிருந்து விலகி உங்கள் வாழ்க்கை வசந்த காற்று அடிக்கப் போகின்றது. காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷம் மன ரம்மியம் கிடைச்சி ராஜாவாக சூப்பர் ஸ்டாராக இந்த காலகட்டங்களில் சிம்மம் வரப்போறீங்க. பொதுவாகவே சிம்மம் வாழ்கின்ற வீடு மாடி வீடாக இருக்கலாம், உயர்ந்த ஸ்தானமாக இருக்கலாம். அவர் ஏறும் தேர் போன்ற காரு விலையுயர்ந்த கோடிக்கணக்கான வெள்ள காரில் போகும் ராஜயோகம் ஏற்படலாம். அவரை சுற்றி எப்பொழுதுமே ஆளடிமை விஷயம் ஏற்படலாம். தனயோகம் பணயோகம் பதவி யோகத்தை கெடுத்து ராஜா என்பதை நிரூபிக்கக்கூடிய கிரகம்தான் இந்த சிம்மம். சிம்மம் பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஐந்து என்றால் ராஜயோகம். மகம் பூரம் உத்திரம் என்று மூன்று விசேஷமான தன நட்சத்திரங்கள் இந்த ராசியில் தான் உள்ளது. மகம் என்று சொல்லும்போது கேது பகவானின் முக்தி பெற்ற நட்சத்திரமும், பூரம் என்று பொழுது சுக்கிர பகவானின் சூப்ப தனயோக நட்சத்திரமும், உத்திரம் என்று சொல்லும்போது சிவபெருமான அனுக்கிரகம் பெற்ற சூரிய பகவானின் ஆளுமை பெற்ற நட்சத்திரத்தை படுத்தவர்கள் தான் இவர்கள். அதனால் இவர்கள் அறிவில் சிறந்தவர்களாகவும் ஞானத்தில் அறிவு பெற்றவர்களாகவும் படைத்தலைவனாகவும் ஆளுமை சக்தி படைத்தவராகவும் தனாதியோகம் தனக்கார யோகம் பணக்கார யோகம் படுத்து தானும் வாழ்ந்து மற்றவர் வாழ வைக்கும் ஸ்திரயோகம் ராஜயோகம் பெற்று என்று ராஜாவாய் என்றும் வாழக்கூடிய ஸ்திரயோகம் தனயோகத்தை பெற்று ஆளுடைமை ஐஸ்வர்யத்தை பெற்று ஹஸ்த ஐஸ்வர்யங்களை பெற்று தானிய ஐஸ்வர்யம் சொர்ண ஐஸ்வர்யம் வாகன ஐஸ்வர்யம் ஆளுடைமை ஐஸ்வர்யம் அனைத்து ஐஸ்வர்யங்களை பெற்று என்று ராஜாபாய் என்று புத்த ரோஜாபாய் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அக்டோபர் எட்டு முதல் அதிர்ஷ்ட காற்று அடித்து பெரும் தனக்காரன் குருவின் காரணத்தினால் இழந்ததை ஆற்றி பெற்று போல போறீங்க. உங்கள் சமுதாயத்தில் ஏன் உங்கள் சாதி சமூகத்தில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க போறீங்க. அன்றும் இன்றும் என்றும் மெகா தனயோகப்பட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்த மூன்று மாதங்களிலிருந்து வரும் உங்க வாழ்க்கை பல தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து திக்கு முக்காட வைக்கும் மிகவும் பெரிய ராஜ யோகத்தை பெற்று நான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய மிகப்பெரிய தனயோகத்தை உங்கள் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, முடிந்த அந்த தொண்ணூறு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானை ஒரு வியாழக்கிழமை புதன் இரவு தங்கி வியாழக்கிழமை காலை ப திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் நதியில் அந்த கடலில் நீராடி பன்னி இலை விபூதி அடித்து முருகப்பெருமானை மனதார் நினைத்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். சிம்ம சொப்பனமா விளங்கும் எதிரியை துவம்சம் பண்ணும் வகை பெற்றவரும் ராவணர் மகாராஜா வம்சத்தில் பிறந்தவரும் கர்ணன் மகாராஜா வம்சத்தில் பிறந்தவரும் சக்தி தேவி உமையவளின் அம்பிகையின் அருள் பெற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பன் போன்றவரும் இந்த காலகட்ட இருபத்தைந்தில் யார் நான் யார் நான் யார் நான் யார் நாளும் தெரிந்தவர் யார் யார் என்று சொல்லும் அளவுக்கு இந்த இருபத்தஞ்சு டிசம்பர் அக்டோபர் இருந்து உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்ட காற்றடித்து ஆதாய தனமாக மிகப்பெரும் ராஜாபாய் என்றும் பூத்த ரோஜாபாய் சிம்மராசிக்காரர்கள் வந்து இந்த காலகட்டங்களை மிகப்பெரிய தனமலையில் பணமலையில் கோடீஸ்வர குபேர யோகம் பெற்று தானும் வாழ்ந்து சமூகத்திற்கும் சந்தையினுக்கும் மிகப்பெரிய சொத்து சுகத்தை சேர்த்து மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தன யோகத்தை பெற்று கோடீஸ்வர குபேர தனயத்தை சிம்மராசிக்காரர் தொண்ணூறு நாட்களை பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.